ஓம் அகத்தீசாய நம. GNANA SAKTHI ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, மீண்டும் ஞான தெளிவிற்காக சென்னையில் இருக்கிற நம்ம அகத்தியர் அருள்நிதி மையத்தைச் சேர்ந்த பிரபுலிங்கம் ஐயா ஒரு கேள்விகள் கேட்கிறார். அதுக்கு அகத்தியத்திலிருந்து என்ன பதில் வருதுன்னு நம்ம பார்ப்போம். ஓம் அகத்தீசாய நம. ஐயா வணக்கம் ஐயா.
ஓம் அகத்தீசாய வணக்கம் ஐயா. எந்த மக்களுக்கு எந்த பணி செய்தால் karma தொடராது?
ஓம் அகத்தீசாய நம. கேள்விகள் என்ன அப்படின்னாக்கா, எந்த பணியை செய்தால் karma சேராது, கஷ்டங்கள் வராது, துன்பங்கள் வராது, சோதனைகள், துயரங்கள், துன்பங்கள், சோடைகள் வராது அப்படின்னு இவர் கேட்டிருக்காரு. அதாவது இந்த தொழில்தான் இறைவனால் அங்கீகரிக்கப்பட்ட தொழில் அப்படின்னு ஒன்று இல்லை. முதல்ல எந்த தொண்டை செய்யணும், தொண்டோடு தொண்டு, தொண்டுன்றதை வந்து உத்தியோகத்தையும் எடுத்துக்கலாம், தொண்டுன்றது வந்து தன்னலமற்று செய்கின்ற சேவை தர்மத்தை கூட நம்ம எடுத்துக்கலாம். அப்போ பணி அப்படின்னு சொல்லும் போது ஊதியம் பெற்றுக்கொண்டு செய்கின்ற ஒரு தொழில் தான் பணி அப்படின்னாவே வந்து அது கர்மா தான். கர்மாவை தான் நம்ம செய்கிறோம். அதாவது ஆசிரியர் பணியை செய்கிறோம், வக்கீல் பணியை செய்கிறோம், கலெக்டர் பணியை செய்கிறோம், ஹோட்டல் பணியை செய்கிறோம் அப்படின்னும் போது அது தொழில் ரீதியாக ஒருத்தர் கொடுத்து எந்த தொழில் செய்தாலும் கர்மா உண்டு. இப்போ வாத்தியாருக்கு இல்லையானாக்கா வாத்தியாருக்கு உண்டு தான். 10 பேருக்கு கிளாஸ் எடுக்கிறாரு, ஒருத்தன் எழுந்து எனக்கு புரியல சார் 100 தடவை நடத்துங்க அப்படின்னு சொல்லும் போது அவனுக்கு சொல்லி தான் ஆகணும்.
அது அவரோட கடமை.
என்னடா உனக்கு மட்டும் எப்பயுமே புரிய மாட்டுது, உனக்காக 10 தடவை எத்துனுக்க முடியாது உட்கார்றா அப்படின்னாக்கா அந்த மனது வருத்தப்பட்டுச்சுன்னா கூட குற்றம் தான். அப்படி இல்லைன்னா அவர் என்ன சொல்லலாம், கிளாஸில் 2 பேர் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கிறவங்கள எழுந்துட்டு, பா நீ அவனுக்கு சொல்லி கொடுப்பா புரியலன்னு கேட்குறான், உன்னாலையும் சொல்லி புரிய வைக்க முடியலன்னா நான் மறுபடியும் தனியாக எடுக்கிறேன்பா, ஆனால் ஒரு தடவை தான் சொல்ல முடியும், ஆல்ரெடி நிறைய தடவை எடுத்துட்டேன், என்னால் நிறைய தடவை சொல்ல முடியாது, சொல்லி புரிய வைக்கலாம். கடுமையாக பேசினாலும் அது கர்மாவை தான் சேரும்.
கரெக்ட்.
அதே மாதிரி படிக்கின்ற மாணவர்கள் படிக்காத மாணவர்கள் தரம் பிரித்து பார்த்து அன்பு செலுத்துறது கூட கர்மா தான் சேரும்.
ம்.
அதே மாதிரி முடி வெட்டுற கடைக்கு போகிறோம் நம்ம, ஒருத்தர்கிட்ட அன்பாக பேசுகிறதும், தன்னை விட வசதி வாய்ப்பு குறைவானவர்கள்கிட்ட வந்து பேசாத அமைதியாக இது பண்ணிட்டு எதுனா கேள்வி கேட்டாலும் அவாய்ட் பண்ணிட்டு போகிறது, இப்படி எதுனா முகத்தை வந்து ஆளுக்கு தகுந்த மாதிரி வார்த்தைகள் பேசுவது, முகத்தில் வந்து புன்முறுவல் காமிக்கிறதெல்லாம் செய்தால் கூட கர்மா தான், அது பாதிப்பு வரதான் செய்யும்.
ஆமாம். அது ம்
அன்னதானம் செய்கிறோம், அன்னதானம் செய்யும் போது 10 பேருக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஒரு வசதி வாய்ப்பு பொருந்தியும் ஒருத்தன் வந்து என்னப்பா நீலாம் வந்து கேட்குற, இன்னும் 10 பேர் இல்லாதவங்க இருக்காப்பாங்கப்பா, அவங்களுக்கு கொடுக்கணும், நீ வேணாப்பா, உனக்கு என்ன வசதியாக இல்லைன்னு பேசினா அதுவே கர்மா தான்.
ம்
வசதி வாய்ப்பு இருக்குது இல்லை, அவன் கையை நீட்டிட்டான், கையை நீட்டின பிறகு எல்லாரும் அந்த இடத்துல நீ கையை நீட்டினவனுக்கு கொடுக்கறது தான் உன் கடமையை தவிர வந்தவன் வந்து விஐபியா கோட்டீஸ்வரனா இல்லை பிச்சைக்காரனான்னு பார்க்கறதெல்லாம் உன் பணி கிடையாது.
பசி வந்து சரி.
நீ அப்போ அறிந்தோ அறியாமலோ தெரிந்தோ தெரியாமலோ கர்மாக்கள் கூடிக்கிட்டே தான் இருக்கும், கர்மா வந்துக்கிட்டே தான் இருக்கும். வக்கீல் தொழில் அப்படின்னு எடுத்தாலும் அதில் நிறைய நம்ம வந்து சட்டத்தின் நுணுக்கங்களை கையாண்டு போதிய சாட்சி ஆதாரம் இல்லாத ஒருத்தனை தப்பிக்க கூட வைக்கலாம்.
நிச்சயம்.
ஒருத்தனை காப்பாற்றியும் கொடுக்கலாம். அப்போ வந்து சரியான ஒரு 10,000 ரூபாய் காம்பன்சேஷன் வாங்கி கொடுக்குற இடத்துல 5,000 ரூபாய் தான் வாங்கி கொடுக்குற முடிகிற மாதிரியும் இருக்கலாம், இல்லாட்டி 15,000 வாங்கி கொடுத்துருக்கலாம்.
ஆமா.
அப்போ கர்மா பாதிப்பு இங்கே வந்தே தீரும்.
ம்.
அதனால இந்த தொழில் செய்தால் நம்ம கர்மா இல்லை, இந்த தொழில் செய்தாதான் கர்மா அப்படின்றதெல்லாம் தப்பு. அதே மாதிரி நோய் தீர்க்கும் மருத்துவர்கள், அது வந்து ஜோதிடம்னாக்கா பயங்கரமான கர்மா தொழில்பா, மருத்துவம்னா அப்படியே பயங்கரமான கர்மா தொழில்பா, வருமானாக்கா அப்படியே தொட்டு செய்யறது அவங்க கர்மாலாம் நமக்கு வந்துரும்பா, அப்படிலாம் கிடையாது. திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு இல்லையா, எவன் எந்த தொழிலை நல்லா செய்வானோ அவங்ககிட்ட அந்த வேலையை ஒப்படைச்சாக்கா இயற்கை ஒழுங்கா இருக்கும்ட்டு. அது மாதிரி இறைவனுக்கு தெரியாதா, உன்னை வக்கீலுக்கு அனுப்பணுமா, உன்னை டாக்டருக்கு அனுப்பணுமா, உன்னை கலெக்டர் அனுப்பணுமா, உன்னை பியூனா அனுப்பணுமா, உன்னை டேபிள் துடைக்க வைக்கணுமா, உன்னை முடி வெட்ட வைக்கணுமா, உன்னை டீ போட வைக்கணுமா, நீ வாத்தியாரா அனுப்பணுமா, இல்லை குமாஸ்தாவா அனுப்பணுமா, போஸ்ட் ஆஃபீஸில் அனுப்பணுமான்ட்டு அவன் முடிவு பண்ணி தான் அனுப்புகிறான். உனக்கு என்ன தொழில் குத்தா நீ ஒழுங்காக வேலை செய்வ, நீ இயற்கையில் சட்டத்திட்டத்துக்கு கட்டுப்பட்டு கர்மா இல்லாத தப்பிப்ப, ஒரு சமநிலையில் அடைவ, இல்லை பழைய கர்மாவை அனுபவிக்கிறதுக்கு என்ன துறைக்கு வரணும்னு முடிவு பண்ணியிருக்கான். நீ விரும்பி நீ அப்போ நினச்சவெல்லாம் நான் டாக்டர், எத்தனையோ குழந்தைங்க நீ என்ன பண்ணணும் ஃப்யூச்சரில் அப்படின்னாக்கா நான் டாக்டர், நான் டாக்டர்னு கிளாஸில் 10 பேர் சொல்லுது.
ம். ஆமா.
எத்தனை பேர் டாக்டர் ஆயிடுறாங்க சொன்னவங்கல்ல?
ஆமா.
யாரோ ஒருத்தர், 2 பேர்.
குறைவானதான்.
அப்போ இறைவன் தான் அந்த பணியை கூட கொடுக்குறாரு. கர்மா தொடராத பணின்றது ஒன்று இல்லை, எல்லாத்துலேயும் கர்மா இருக்குது, எல்லாத்துலேயும் கர்மா தொடர்ந்துக்கிட்டு தான் இருக்குது.
ம். ஆமா.
ஆனால் அந்த கர்மவினை பாதிப்பிலிருந்து தப்பிக்கணும்னாக்கா எண்ணம், சொல், செயல் இவற்றால் தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திற்கோ பிற்காலத்திற்கோ உடலுக்கோ உயிருக்கோ மனதிற்கோ நான் செய்கிற பணியால் துன்பம் தராத ஒரு காரியத்தை செய்துட்டு நான் தப்பிச்சிட்டேனாக்கா எனக்கு கர்மா தொடராது. நீ என்ன வேலைன்னா செய். இப்போ மாமிச கடை வச்சிட்டு இருக்கான், ஒரு உயிரை வதை செய்து விற்கிறான், அது சாப்பிட்றவங்க 1000 பேர் இருக்கிறாங்க, அவனுக்கு மட்டும் அப்போ கர்மா தொழிலா? இவன் என்ன பண்ணுவான், ஐயோ ஆட்டை வெட்டி விற்கிறாங்களே, கோழியை வெட்டி விற்கிறாங்களே, மீனை வெட்டி விற்கிறாங்களேன்னு இவன் சொல்லிட்டு இவனை கொசு கடிக்கும் போது இவன் அடிக்காத இருப்பானா? இவன் வீட்டில் என்ன பண்ணுவான், கொசு பேட்டை வச்சுக்கிட்டு 100 கொசுவை கொன்னுக்கிட்டு இருப்பான்.
நிச்சயமாக.
இவர் கொன்னா அது பாவம் கிடையாது, ஆனால் கோழி வெட்டுறவனை பண்ண பாவம். இவர் அப்படி புரிஞ்சுப்பாரு. அதனால அப்படி ஒரு நிலையை நம்ம நினைக்க தேவையில்லை. அவரவர்களுடைய முன்பதிவு கர்மத்திற்கு தகுந்தாற் போல, பாவ புண்ணிய நிலைக்கு தகுந்தாற் போல இயற்கையும் இறையும் சித்தர்களும் ஒரு மார்க்கத்தில் அவங்க போயிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அந்த போகிற மார்க்கத்தில் சத்தியம் எது, தர்மம் எது, அதர்மம் எது, பாவம் எது, புண்ணியம் எதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு நல்ல வழிக்கு போனாக்கா கர்மா சேராது, அதர்ம வழிக்கு போனால் கர்மா சத்தியமாக சேரும். நாம் செய்த செயல் விளைவுக்கு ஏற்ற நிலையை அது கொடுத்தே தீரும். அதை நம்ம தான் அனுபவிச்சு ஆகணும், வேற யாரும் ஏற்றுக்க முடியாது, பங்கிட்டுக்க முடியாது. மனைவியோ மக்களோ தாயோ தகப்பனோ நம்ம வம்சமோ யாரும் அதில் பங்கு பிரிச்சுக்கிட்டு பண்ண முடியாது. அது அடுத்த பிறவிலையும் நமக்கு தொடரும். அப்படி ஒரு நிலை வந்தே தீரும். அதனால கர்மா இந்த பணியை செய்தாக்கா தொடராதுன்னு சொல்ற ஒரு பணியே இல்லை.
அப்படி ஒரு பணி இருக்குதுன்னாக்கா அதுக்கு பேர் என்னன்னாக்கா ஒரே ஒரு வார்த்தை சொல்லலாம், தொண்டு, சேவை, சர்வீஸ் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த சேவை பணி அப்படின்னு சொல்கிறதுல மட்டும்தான் கர்மா சேராது, புண்ணியம் சேரும் அப்படின்னு நம்ம தெளிவுபட சொல்லிக்கலாம். அது சித்தர்கள் திருவடி பணிஞ்சாதான் கிடைக்கும். அன்னதானம் செய்யறதுக்கு கூட எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைக்காது. அன்னதானம் செய்யறதுக்கு காசு இருக்கிறவங்களாம் செய்யலாம். ஆனால் ஒரு சில இடத்துல அன்னதானம் செய்கிறாங்கன்னாக்கா அதில் சாப்பாடு நம்ம அள்ளி 10 பேருக்கு போட்டு சாப்பிட்லான்னு எண்ணம் வராது. ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க, நம்ம சாப்பாடு தான் காசு கொடுக்கல, வர ஒரு 10 பேருக்கு முன்னாடி சாப்பிட விட்டுட்டு நம்ம 10வது ஆளாக சாப்பிட்லாம்னு நினைக்க மாட்டான். 2 பேரை தள்ளி விட்டுட்டு, இழுத்து தள்ளி விட்டுட்டு, வயசானவங்கெல்லாம் பின்னாடி நிற்க வச்சுட்டு இவன் இளமையாக இருக்கிறதுனால ஓடி போய் முன்னாடி தட்டு எடுத்து நிற்பான். இப்படி தான் இருக்குது உலகம். அதனால கர்மா சேராத துறை இல்லை. கர்மா சேராத இருக்கிறோன்னா எந்த துறையில் வேலை செய்தாலும் எண்ணம், சொல், செயல் இவற்றால் தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திற்கோ பிற்காலத்திற்கோ உடலுக்கோ உயிருக்கோ மனதிற்கோ துன்பம் தராமல் நாம் ஒரு செயலை செய்து அதனுடைய விளைவு புண்ணியமாக நாம் அனுபவிச்சுக்கிட்டோம்னாக்கா மேன்மையான வழிமுறையில் முழுமை பேரும் முக்தி மார்க்கம் சிவகதியை நாம் அடையலாம். நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.